அரங்கரும் அடியேனும் ஓமகத்திஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினைத்திட்பம். கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கங் கடிந்து செயல். மனம் கலங்காது செய்யும் செயலை திறமையோடு சோம்பலை விட்டு பலவாறு ஆராய்ந்து காலம் தாழ்த்தாது செயலை மேற்கொள்ள வேண்டும். ஆராய்ந்து அறிவது சிறப்பறிவு என்ற ஆறுமுக பெருமானே, எம் தந்தையை தயவுடைய தலைவனை வாழ்த்துகின்ற எவ்வுயிரும் வாழ்க வாழ்கவே. அரங்கனை அருந்தவ புதல்வனை ஈன்றெடுத்த தாயினை வணங்கிட போற்றிட இன்றைய தினமே நல்ல துணை. கோழி கொடியோனே எங்கள் பெருமானே, உம்மை நித்தமும் வணங்கிடும் தலை தலை தோங்குமே. தலை வணங்காத தலையும் தரையில் வீழ்ந்து வணங்கிடுமே. ஐயனே, உமது அவதார நோக்கத்திற்கு உறுதுணையாக இருக்க உமது திருவடிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு தந்திட வேண்டுமே. குருநாதா, உமது தேகத்தை பார்த்தாலே பாவங்கள் பொடி பொடியாகுமே. எத்தனை நன்றிகள் உமது திருவடியில் சமர்ப்பித்தாலும் ஈடு இணை ஆகுமோ உமது அருளுக்கு? முருகா, உம்மை புகழாத வாய் கூழ்தனை உண்ண தகுமோ? முருகா என்று அழைத்தாலே வயிறார உணவு வழங்கும் தன்னிகரில்லா தாயே, உமது கருணைக்கு ஏது எல்லை? அன்பை பொழிந்தாலே போதுமே, உமது வேல்படை எங்களை காத்திடுமே. பலன் உண்டா என சிந்திக்கும் மாந்தருக்கும் பண்போடு பாதுகாத்திடும் ஞான பண்டிதனே, அருள் ஞானத்தின் அதிபதியே, எங்களுக்கும் ஞானம் தந்திட வேண்டும். அரங்கமூர்த்தியே, தர்மத்தோடு வாழ வழிகாட்டிட வேண்டும். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. அரங்கன் திருவடி வாழ்வாங்கு வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.